வணக்கம் தோழர்களே, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு ஆன்மீகப் பயணம். ஒரு புனித நாளும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடும் மனதை நிம்மதியடையச் செய்து கடனின் சுமையிலிருந்து விடுவிக்கும் புனித விருந்தாகும் இது. இந்த வீடியோவில் நாம் பங்குனி உத்திர வழிபாட்டின் ஆன்மீக சக்தி மற்றும் அதன் நிதி பாதிப்புகள் குறித்து காணப்போகிறோம். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் கடன் என்பது நிதியையே அல்ல, ஆன்மாவையும் கட்டுப்படுத்தும். கடன் காரணமாக சிலர் உறவுகளை இழக்கிறார்கள், சிலர் தற்கொலை எண்ணத்தில் போகிறார்கள், சிலர் தினமும் தூங்க முடியாமல் விழிக்கிறார்கள். இந்த நிதி சுமையை நம்மால் ஒரு சக்தியோடு எதிர்கொள்வது எப்படி? அதற்கான பதில்தான் இந்த பங்குனி உத்திரம் வழிபாடு. பங்குனி மாதத்தில் வரும் பங்குனி உத்திரம் முருகப்பெருமான் மற்றும் தெய்வானையின் திருக்கல்யாணம் நடைபெற்ற புனித நாள். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் நம் வாழ்க்கையின் பல பகுதிகளில் நன்மை தரும். அதிலும் முக்கியமாக நிதித்துறையில். முருகன் வேலுடன் நம்மை காக்கும் தெய்வம். தெய்வானை செழிப்பின் தேவதை. இவர்கள் இருவரையும் வழிபடும்போது நம் வாழ்க்கையின் சிக்கல்கள் கூடிய வேகத்தில் விலகத் தொடங்கும். பெரிய பெரிய கடன்களையும் ஒரு சின்ன ஆன்மீக ஈர்ப்பு விலக்கிவிடும். அதற்கான நம்பிக்கையும் பக்தியும் முக்கியம். இந்த நாளில் செய்யக்கூடிய சில முக்கிய வழிபாடுகள்: காலை நேர பூஜை, முருகன் நாமஜபம், வேல்காப்பு பாடல்கள், பழங்கள், பால், தேன், விறகு ஆகியவற்றுடன் அர்ச்சனை, தெய்வானைக்கு மஞ்சள் பூஜை. இவையெல்லாம் மனதோடு செய்யப்படும்போது கடன் தீர்வது ஒரு நேர்த்தியான உணர்வாக மாறும். ஒரு பெண், மூன்று குழந்தைகள், மருத்துவக் கடன், வீட்டுக்கடன், வாடகை செலுத்த முடியாத நிலை. மருத்துவமனைக்குள் நிதி இல்லாமல் கண்ணீரோடு சென்ற அந்த நாள் அவர் ஒரு பூஜை செய்தார். பங்குனி உத்திர வழிபாடு. அதற்குப் பிறகு அவர் கணவர் ஒரு வேலைவாய்ப்பு பெற்றார். அவரது கடன் பாக்கி சிறிது சிறிதாக தீரத் தொடங்கியது. இது கதை அல்ல, உண்மை. பங்குனி உத்திர வழிபாடு ஒரு மாற்றம் தரும் அனுபவமாக அமைந்தது. இந்த வழிபாட்டின் மூலம் நாம் பெறக்கூடியது நிதி செழிப்பு மட்டுமல்ல, ஆன்மீக நிம்மதி. உண்மையான செல்வம் என்பது நம் உள்ளத்திலிருந்து வருகிறது. மூலதாரத்தில் வேரூன்றும் நம் பயம், அதையே வேலோடு வெட்டி எடுப்பது முருகபெருமானின் கிருபை. வழிபாட்டின் போது நம்மை முழுமையாக ஆழப்படுத்தும் போது நமக்குள் ஒரு வெளிச்சம் தெளிவாகத் தெரிவது உண்மை. இந்த பங்குனி உத்திர வழிபாட்டை நீங்களும் செய்யுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்கள் வீட்டிலும் ஏற்படட்டும். உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம். நன்றி.